அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy நான் சதீஷ்குமார். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், சரிங்களா? எட்டு தொகை நூல்கள் அத்தனையுமே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இதை பற்றி கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின்ஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எட்டு தொகை நூல்களில் அதனுடைய அடி என்ன, அதனுடைய பாட்டினுடைய வரிகள் எத்தனை, பாவகை என்ன, திணை என்ன, தொகுத்தவர், தொகுப்பித்தவர், இதெல்லாமே கேட்பாங்க. அது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால ஏதாவது ஒன்று கே கேட்கறக்கான வாய்ப்புகள் அதிகம். பாருங்கள், நமக்கு தெரியும், நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற ஆஸ்பிரண்ட்டாக இருந்தால், நம்ம ரெகுலராக டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்களா இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம், சரிங்களா? முதல்ல எட்டு தொகை நூல்கள் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல். லைனாகவே ஞாபகம் வச்சுக்கோங்க, இனிமேல் கேட்கறக்கு கூட சான்சஸ் இருக்குது, சரிங்களா? எட்டு தொகை நூலில் ஐந்தாவதாக வைத்து போற்றப்படும் நூல் எது அப்படின்னு கூட கேட்கலாம். ஏழாவதாக வைத்து போ போற்றப்படும் நூல் எது அப்படின்னு. நற்றிணை, குறுந்தொகை, இது ஒரு பாட்டே இருக்குது, சரிங்களா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டே இருக்குது, சரிங்களா? இப்போ இதனுடைய இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடைமொழியால் குறி நல் அப்படிங்கிற அடைமொழியால் குறிக்கிற நூல் எது, சரிங்களா? அதே மாதிரி நற்றிணை, நல்ல குறுந்தொகை, நற்றிணைங்கிறது நல் அப்படிங்கிற அடைமொழியில் வரும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, இதெல்லாம் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்துங்க, ஃபஸ்ட்டு நூல் என்ன? நற்றிணை. ரெண்டாவது நூல் குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல். ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது பாடல் அடி எண்ணி அடி, சரிங்களா? எத்தனை அடி உள்ள பாடலாக இருக்குது, சரிங்களா? நூற்றி எழுபத்தஞ்சு அடிகள் வரைக்கும் நமக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? இரநூத்தி அஞ்சு, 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 நூற்றி நாற்பத்தஞ்சு, எட்டு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, பதிமூணு, சரிங்களா? பாடலின் எண்ணிக்கை எத்தனை பாடல் இருக்குது அப்படின்னா நானூறு, நானூற்றி ஒன்று, ஐநூறு, நூற்றி ஐம்பது. எதுக்கு இப்படி பார்த்துக்கணும். நற்றிணை நூற்றி எழுபத்தஞ்சு, சரிங்களா? நானூறு, அதே பாடல் எண்ணிக்கை, சரிங்களா? அதே மாதிரி இது குறுந்தொகை ஐந்து, இது வந்து ஐநூறு பாடல் எண்ணிக்கை, பாடல் வந்து ஐநூறு பாடல் இருக்குது. இந்த நானூற்றி ஒன்று அப்படிங்கிறது குறுந்தொகை நானூற்றி ஒன்று கேட்டிருக்காங்க, சரியா? குறுந்தொகையின் பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டு நானூறு இருக்கும். இந்த ஒன்று என்ன அப்படின்னா கடவுள் வாழ்த்து பாடலோட சேர்த்தி நானூற்றி ஒன்று. கலித்தொகை நூற்றி ஐம்பது, அகநானூறு நானூறு, பதிற்று பத்து எட்டு எண்பது, சரிங்களா? இது புறநானூறு நூற்றி ஐம்பத்தெட்டு நானூறு, பரிபாடல் பதிமூணு இருபத்தி ரெண்டு, சரிங்களா? இது இது வந்து என்ன பாவகை பார்த்தீங்கன்னா இன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வந்து ஆசிரியப்பா. சரிங்களா? ஒன்று மட்டும் கலிப்பா. சரிங்களா? கலித்தொகையில் கலிப்பா. சரிங்களா? மீதி எல்லாமே என்னது? ஆசிரியப்பா. இந்த பாடலின் அடி எண்ணிக்கை பாருங்க, நூற்றி எழுபத்தஞ்சு நற்றிணை. சரிங்களா? நூற்றி எழுபத்தி அஞ்சு. குறுந்தொகை இரநூத்தி அஞ்சு. இதுக்கு ஷார்ட்கட்டில் வேணாலும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஷார்ட்கட் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்கிறத கூட நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்களே அதுக்கு ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள். ஃபஸ்ட்டு நானூறு, அடுத்தது நானூற்றி ஒன்று. சரிங்களா? நானூறுக்கு அப்புறம் என்ன வரும்? நானூற்றி ஒன்று. நானூற்றி ஒன்றுலேருந்து அடுத்து உடனே என்ன ஆயிடுது? ஐநூறு போயிடுது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாடல் நானூறு, அடுத்தது நானூற்றி ஒன்று, ஐநூறு. இங்கே இருந்து பாருங்க, ஐங்குறு நூறு, ஐந்து வந்திருக்கு, நூறு வந்திருக்கு, அப்போ ஐநூறு. சரிங்களா? குறுந்தொகை, அப்போ குறுந்தொகை, நற்றிணை, இதெல்லாம் நானூறு. மூ நாலு நானூறு வந்திருக்கு பாருங்க, நானூறு நானூறு. இந்த இதில் பார்த்தாலே தெரியும், நூறு நானூறு நானூறு. இந்த நானூறு வந்ததுக்கெல்லாம் நானூறு தான் வரும். சரிங்களா? இந்த குறுந்தொகைக்கு மட்டும் நானூறு வரும், நற்றிணை நானூறு வரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, நற்றிணை குறுந்தொகை இதுக்கு நானூறு. மீதி இருக்கிற அந்த மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறு, இது ஐங்குறு நூறு. இங்கே அஞ்சு வந்திருக்கு, அப்போ ஐங்குறு நூறு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நானூறு வருது. இதில் குறுந்தொகை அப்படிங்கிறது மட்டும் ஒன்று சேர்த்தி வருது. அப்போ குறுகிய, அப்போ ஃபஸ்ட்டு குறுகிய நம்பர் என்ன அப்படின்னா ஒன்று அப்படின்னு கூட வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எண்பது, பதிற்று பத்து, பத்து பத்தாக போகும். இந்த பாடல் பத்து பத்தாக போகும், பதிற்று பத்து. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன, இந்த ஜீரோ விட்டுட்டோம்னா எட்டு. இந்த மாதிரி நீங்களே ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நீங்களே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பரிபாடல் தான் ரொம்ப கம்மியாக இருக்கும், பதிமூணு இருபத்தி ரெண்டு. அதனுடைய ஆசிரியர், அதனுடைய பாவகை என்ன அப்படின்னா பரிபாட்டு அப்படிங்கிறது. அடிவகை, இந்த அடிவகை அடிக்கடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நற்றிணைக்கு ஒன்பதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும், குறுந்தொகை நாலு டு எட்டு, ஐங்குறு நூறு மூணு டு ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கலித்தொகைக்கு எவ்வளோன்னு தெரியல. சரிங்களா? அடுத்து அகநானூறு பதிமூணு முப்பத்தி ஒன்று, பதிற்று பத்தும் தெரியல. சரிங்களா? அடுத்தது புறநானூறு தெரியல. அதே மாதிரி பரிபாடல் இருபத்தஞ்சு நானூறு. இப்போ பாருங்க, இங்கிருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணாவது ஐங்குறு நூறு மூணுலேருந்து மூணு நாலு மூணு நாலு, அடுத்தது ஒன்பது. பாருங்க, சின்ன நம்பர்லேருந்து மூணு நாலு ஒன்பது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இது ஆறு எட்டு பன்னெண்டு. இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு நாலு ஒன்பது. இப்படியே அதிகமாகிட்டே போகுதா? இதுவும் பாருங்க, ஆறு ஒன்பது பன்னெண்டு அதிகமாகிட்டே போகுதா? இப்போ இதை வேற பாருங்க, இங்கே பதிமூணு, இதுக்கு முன்னாடி ஒரு ஒன்று போட்டோம்னா பதிமூணு, அதை அப்படியே திருப்பி போட்டோம்னா முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது அகநானூறு. சரிங்களா? அகநானூறு இது எப்படின்னா வச்சுக்கலாம்னா, அகம்னா உள்ளம். சரிங்களா? உள்ள ஒன்று இருக்கும், வெளி ஒன்று இருக்கும். அப்போ உள்ள ஒரு ஒன்று இருக்கும், வெளி. இது இப்போவே நான் சொல்கிறது தான். சரிங்களா? இதுக்காக நான் எந்த ப்ரிப்பேர் ப்ரிப்பேர்லாம் பண்ணல. இதை வந்து இப்படி ஷார்ட்கட்டில் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஆன் the spot என்ன தோணுதோ அதை நான் சொல்லியிருக்கேன். அப்போ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த ஆன் the spot என்ன தோணுதோ அதை நீங்கள் ஷார்ட்கட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு மைண்டை யூஸ் பண்ணிட்டுருக்கணும். சரிங்களா? நீங்களே எழுதி எழுதிக்கிட்டு இதை இந்த மாதிரி எழுதி வச்சு படிச்சீங்க அப்படின்னா நம்ம ரிவிஷன் பண்ணும்பொழுது ஈஸியாக இருக்கும். இது வேறு பக்கம் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் எழுதி வச்சுட்டு படித்தோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் எழுதியிருக்கோம். அதுக்காக வந்து இது ஷார்ட்கட்டில் சொன்னோம். அப்போ இந்த நானூறு நானூறுலாம் வந்து நான் முன்னாடியே ப்ரிப்பேர்லாம் பண்ணல. இப்போ பார்த்தோம், பார்க்கும்பொழுது தெரிஞ்சுது நானூறு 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 இருக்குது, அப்போ நூறு நூறுன்னு இருக்குது, இங்கே ஐநூறு நூறுன்னு இருக்குது, ஐநூறு நூற்றம்பது. அப்போ இது ஏதாவது ஒரு மாற்றி எழுதுனா நூற்றம்பது வந்துடும். இங்கே எட்டு எண்பது. இதெல்லாம் இப்போ ஆன் the spot தோணுது தான். சரிங்களா? இதுக்காக எதுவுமே இல்லை. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா ஆசிரியப்பா, இது ஆசிரியப்பா ஆசிரியப்பா. அப்போ மூணு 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 எழுதுகிறோம், இடையில ஒன்று விட்டுறோம், மறுபடியும் மூணு எழுதுகிறோம், இடையில ஒன்று விட்டுறோம், அப்படியே போகிற மாதிரி தான். மூணு ஆசிரியப்பா இடையில ஒன்று, அது என்னென்னா கலித்தொகை. அப்போ கலிப்பா. அப்போ இது பரிபாடல் பரிபாட்டு. இப்போ எந்தப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐ அதாவது கலித்தொகையும் பரிபாடலையும் விட்டுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் என்ன எழுதிடலாம், ஆசிரியப்பா அப்படின்னு எழுதிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒன்பது டு பன்னெண்டு, நாலு டு எட்டு, மூணு டு ஆறு. ஒரு டைம் படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு நமக்கு தோணுதா அப்படின்னு பாருங்க, நமக்கு தெரியுதா அப்படின்னு பாருங்க. மூணு நாலு ஒன்பது அதிகமாயிட்டே போகுதா, ஆறு எட்டு பன்னெண்டு அதிகமாயிட்டே போகுதா. அதே மாதிரி இங்கே அகநானூறு, உள்ள ஒன்று இருக்கும் வெளியே ஒன்று இருக்கும், மூணு. சரிங்களா? இது இருபத்தஞ்சு நானூறு இருக்கிறதுலே அதிகமாக இருக்கிறது இதுதான் பாடல் அடி. சரிங்களா? இருபத்தஞ்சு நானூறு. அடுத்தது அகநூல் எத்தனை புறநூல், அகத்திணை எத்தனை புறத்திணை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாலுமே அகம்தான். ஃபஸ்ட்டு நாலுமே அகத்திணை தான். ஏன்னா லைனாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாலுமே அகத்திணை, அடுத்து இருக்கிற மூணுமே புறத்திணை, அடுத்து இருக்கிற ரெண்டுமே புறத்திணை, ரெண்டு நாலு. சரிங்களா? இங்கே வந்து அகம்புறம் அப்படின்னு வரும். இது வந்து அக பரிபாடல் வந்து ரெண்டுக்குமே வர்றது என்னது, அகம்புறம். அப்போ எட்டுத்தொகை நூலில் அகப்பாடலும் புறப்பாடலும் இரண்டும் வருவது எது அப்படின்னா அது பரிபாடல். சரிங்களா? அடுத்தது தொகுத்தவர் தெரியவில்லை. பூரிக்கோ எது நற்றிணைக்கு தெரியவில்லை. சரிங்களா? நம்ம நற்றிணைக்கு தெரியவில்லை. நான் எப்படி எழுதலாம், நற்றிணை ஃபஸ்ட் எடுத்தோடனே என்னங்கிறது தெரியல அப்படின்னு வச்சுக்கோங்க, தெரியல. பூரிக்கோ குறுந்தொகை, அப்போ என்ன வைக்கலாம், பூரி குறு சிறுசாக இருந்ததுன்னா அது பூரி, குறுந்தொகை பூரி அப்படின்னு வச்சுக்கலாம். ஐங்குறு நூறு, புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அப்போ இதுதான் ஐநூறு பெரிய பாடலா. அப்போ ரொம்ப வயசானவங்க இருக்கிறாங்க, ரொம்ப வயசானவங்க ரொம்ப காலம் இருப்பாங்க, ஐநூறு ஆண்டுகள் இருப்பாங்க. அப்போ புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் வயதானவங்க அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். சரிங்களா? கலித்தொகை நல்லந்தோனார், களி நல்லது அப்படின்னு கூட வச்சுக்கலாம்ல. கலித்தொகை நல்லந்தோனார். சரிங்களா? கலித்தொகை நல்லந்தோனார். அகநானூறு உரித்திர சன்மார். சரிங்களா? அகநானூறுக்கு என்ன சொன்னீங்க? உள்ளொன்று வெளியொன்றுன்னு சொன்னோமா? இப்போ அதுக்கு இது உரித்திர சன்மா சன்மானர். உரித்திர சன்மானர் அப்படின்னா என்ன சொல்லலாம்? அகநானூறு உரித்திர சன்மானர் அப்படின்னா உள்ளொன்று வெளியொன்று வச்சு உள்ளொன்று வெளியொன்று வச்சுருக்கிறீங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்னா ரொம்ப உக்கிரமாக இருப்பாங்க அப்படின்னு கூட வச்சுக்கலாம். உரித்திர சன்மானர். மீதி மூணுக்கும் தெரியவில்லை அப்படிங்கிறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு தெரியல, கடைசி மூணுக்கும் தெரியல, இடையில இருக்கிற மூணுக்கு மட்டும்தான் நமக்கு தெரியணும், நாலுக்கு மட்டும்தான் தெரியணும். அப்போ பூரிக்கோ குறுந்தொகை பூரிக்கோ ஐங்குறு நூறு ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்க. அப்போ புலத்துறை முற்றி கூடலூர் கிழார். கலித்தொகை நல்லது. அகநானூறு, அகநானூறுன்னு உள்ளொன்று புறமொன்று வச்சுருக்கீங்க, ரொம்ப உக்கிரமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். ஃபஸ்ட்டு நீங்கள் இது ஒரு கிளான்ஸ் நல்லா படிக்கணும். எப்படி? நற்றிணை நூற்றி எழுபத்தஞ்சு, நானூறு பாடல் எண்ணிக்கை, பாவகை அடிவகை, திணை அகம் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி அப்படின்னு. சரிங்களா? படிச்சுக்கணும். பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதுக்கு தொகுப்பித்தவர் தெரியவில்லை. இதுக்கு யானைக்கண் ஜெய் மாந்தரஞ்சேர் இரும்பறை. அப்போ ரொம்ப வயசானவங்க என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்னு. நல்லந்தோனார் தெரியல. உத்திர சன்மானர், அப்போ ரொம்ப உக்கிரமாக இருக்கிறீங்க, ரொம்ப பெருசாக இருப்பாங்க. உக்கிரம் இங்கேன்னு வரும் வருது வருங்க. உக்கிர பெருவழுதி, அப்போ ரொம்ப உக்கிரமாக இருப்பாங்க, உக்கிர பெருவழுதி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இந்த மூணும் தெரியவில்லை. இந்த நாலுக்கு மட்டும்தான் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? பூரிக்கோ புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். அப்போ என்ன சொன்னால் ஐங்குறு நூறு. அப்போ யானைக்கஞ்சேர் மாதஞ்சேர் இரும்பறை, யானைக்கண் சேர் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. சரிங்களா? அடுத்து கலித்தொகை நல்லந்தோவனார், தொகுப்பித்தவர் தெரியவில்லை. உரித்திர சன்மானர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, யாரு தொகுப்பித்தவர்? இதுக்கெல்லாம் தெரியவில்லை. சரிங்களா? இதுக்கெல்லாம் தெரியவில்லை. ஏன் சிறுசாக எழுதியிருக்கோம் அப்படின்னா இதை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம், தெரியவில்லை அப்படிங்கிறதுக்காகத்தான். சரிங்களா? இதான் இங்கே தொகுப்பித்தவர் தொகு தொகுத்தவர் தொகுப்பித்தவர்னு எழுதியிருக்கோம்ல. சரிங்களா? இதெல்லாம் அகம், ஆணு போட்டிருக்கிறதெல்லாம் அகம். சரிங்களா? ஆணு போட்டிருக்கிறதெல்லாம் அகம்.
இது புறம். சரிங்களா? இது வந்து புறப்பாடல், இதுவும் வந்து புறம், இது அகம் புறம், ரெண்டுமே வரும். சரிங்களா? ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாமா? எதுக்காக சொன்னோம் அப்படின்னா ஒரு கிளான்ஸ் நல்லா படிச்சுங்க ஃபஸ்ட்டு. படிச்சுட்டு நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்று பத்து இப்படி படிக்க வேண்டாம், இப்படி படிச்சுக்கோங்க. நற்றிணை, சரிங்களா? அடி எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி எழுபத்தஞ்சு. பாடல் எண்ணிக்கை நானூறு. பாவகை ஆசிரியப்பா. அடி ஒன்பது பன்னெண்டு. திணை அகம். தொகுத்தவர் தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. சரிங்களா? அடுத்தது குறுந்தொகை இரநூத்தி அஞ்சு, நானூற்றி ஒன்று பாடல் எண்ணிக்கை. பாவகை ஆசிரியப்பா. அடி நாலு எட்டு. திணை அகம். தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் தெரியவில்லை. அடுத்தது ஐங்குறு நூறு. பாடல் அடி ஐந்து, பாடல் எண்ணிக்கை ஐநூறு. ஆசிரியப்பா. அடி அடி எவ்வளவு? மூணு டு ஆறு. அகத்திணை புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுத்தவர். தொகுப்பித்தவர் யானைக்கஞ்சே மாந்தன் மா மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. சரிங்களா? அடுத்தது கலித்தொகை ஐந்து, நூற்றி ஐம்பது. பாவகை வந்து கலிப்பா. அடி எவ்வளோன்னு தெரியல. திணை அகம். நல்லந்தோவனார் தொகுத்தவர். தொகுப்பித்தவர் தெரியவில்லை. அதே மாதிரி அகநானூறு பாடல் அடி வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு, பாடலின் எண்ணிக்கை நானூறு. பா ஆசிரியப்பா. அடி பதிமூணு முப்பத்தொன்று. திணை அகம். தொகுத்தவர் வந்து உத்திர சன்மானர். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அடுத்தது பதிற்று பத்து, பாடல் அடி எட்டு, பாடல் எண்ணிக்கை எண்பது. பாவகை ஆசிரியப்பா. தெரியவில்லை. என்னது அடி எவ்வளோன்னு தெரியல. இது புறத்திணை, இதுவும் தெரியவில்லை, இதுவும் தெரியவில்லை. அதாவது தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியவில்லை. புறநானூறு பாடல் அடி பாடல் அடி வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு, பாடல் எண்ணிக்கை வந்து நானூறு. பா ஆசிரியப்பா. இது வந்து அடி எத்தனை எவ்வளோ அடின்னு தெரியல. இது வந்து புறத்திணை தெரியவில்லை. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியவில்லை. பரிபாடல் பாடல் அடி பதிமூணு, பாடல் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. பாவகை பரிபாட்டு. சரிங்களா? பாடல் அடிவகை இருபத்தி ஐந்து நானூறு. அகம்புறம், அகம்புறம் பற்றி எட்டு தொகையில் கூறுற ஒரே நூல் எது? பரிபாடல். இது தொகுத்தவர் தொகுப்பித்தவர் தெரியவில்லை. சரிங்களா? ஷார்ட்கட் நீங்களே போட்டு பார்த்துங்க, இல்லை நாம் சொன்னதையும் ஞாபகம் வச்சுங்க. ஒரு கிளான்ஸ் எழுதி வச்சுட்டு ஒரு டைம் படிச்சுட்டு அதை மறுபடியும் திருப்பி உங்கள் மைண்ட்லேயே ரீகால் பண்ணி பாருங்க. சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.